ஹாய் மக்களே, ரெண்டு கிலோ இறா சமைக்க போகிறேன். இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ரெண்டு கிலோ இறாவையும் நான் அதை ஆய போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு என் அம்மாக்கும் என் அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ண போகுது. வாங்க ஆயலாமா? இப்போ நான் பிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா பெரிய இறா, இது வெயிச்ச இறா. வாங்க ஆயலாமா? நான் இல்லை, எங்கள் அம்மா தான் உரிக்குது. இறாலெல்லாம் குடல்லாம் இருக்கணும். எறா மீசா பார்த்தீங்களா, ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம ஆஞ்சிட்டு முடிச்சிட்டோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எறா ஆஞ்சி முடிச்சிட்டோம். பாதி தான் ஆஞ்சோம், பாதி ஃப்ரீசரில் வச்சுட்டோம். நம்ம ஆஞ்சது தான். இப்போ நான் இதை வறுக்க போகிறேன். வாங்க வறுக்கிறத பார்க்கலாம். இப்போ எறா வறுக்க உப்பும் மிளகாத்தூளும் நான் அதை வச்சு ஊற வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அது கூட ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். இப்போ ரெண்டுத்தையும் இறாக்குள்ள நல்லா பிசையலாம். இப்போ இறா நல்லா ஊறும். வாங்க வறுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அப்புறம் கடுகு போடணும். கடுக்கை நல்லா வறுத்துட்டு அப்புறம் வெங்காயம்லாம் போடணும். வெங்காயம் கூடயே பூண்டு போட்டுக்கணும். இப்போ நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா பொன்புலாம் ஆயிடும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துச்சு. இப்போ நான் தக்காளியை போட போகிறேன். நல்லா வதக்கணும்.
இப்போ இறா பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ தக்காளி நல்லா வெந்துச்சு. இப்போ அந்த மசாலா போட்டதை ஊற வச்சதை இறாவை நம்ம போடலாம். இப்போ நான் வதக்க போகிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நான் இதை திறக்க போகிறேன். இறா நல்லா சூப்பராக வந்துக்குது. இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுடலாம். பார்த்த உடனே நல்லா எச்சி ஊறுது. எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. ஓகே, நல்லா வெந்திருக்கும் நினைக்கல. வாங்க எடுத்துடலாம். இப்போ இறா வந்துச்சு. இறா கூட நான் பிரியாணி சாப்பிட போகிறேன். இறாவும் பிரியாணியும் செம டேஸ்டாக இருக்கும். இது மட்டன் பிரியாணி. வாங்க சாப்பிடலாம். ம் செம டேஸ்டாக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.